அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய மூன்று முக்கியமான நிகழ்வுகள். இந்த குறிப்பிட்ட நாளில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னலாம் நாளைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைய தினம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து வருகிறது. அதை பற்றிய ஒரு விரிவான பதிவு நம்முடைய சேனலில் நான் இன்னைக்கு காலையிலே கொடுத்துருந்தேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. நீங்கள் என்ன ஸ்துதி சொல்லணும், எப்படி வேண்டிக்கணும், அது எல்லாத்தையுமே நான் அதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் இருபத்தி நாலு நிமிடங்கள் வந்து முடிஞ்சிடுது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ஏகாதசி, அதோட பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது எல்லாமே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய மூன்று விஷயங்களும் ஒரே நாளில் முருகருக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில வருவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். செவ்வாய்க்கிழமையில நம்ம என்ன வழிபாடு செய்தாலும் அது வந்து கடைசியாக போய் நிற்கிறது வந்து பண பிரச்சனையில கடன் சுமையை நீக்குவதற்காக நாம் சில விஷயங்களை, சில தீபங்களை, சில மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது அது நமக்கு பலன் தரும் அப்படின்னு தான் நம்ம வந்து நம்ம சேனல்ல சொல்லிட்டு இருக்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாகவே நம்ம சேனல் பற்றிய ச சில தவறான விஷயங்கள் மற்ற யூடியூப் சேனல் வந்து நம்மளுடைய ஃபோட்டோவை தம்ப்நெயிலில் போட்டு பதிவேற்றம் செஞ்சுருக்கிறாங்க. நான் அதற்கு பதில்லாம் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. நான் அதை பற்றி நான் வந்து துளியும் கவலைப்பட போகிறது கிடையாது. ஏன்னா காய்ந்த மரம் கல்லடிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கடந்த ஐந்து வருடங்களாக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தனியாளாக இந்த சேனலை நடத்திட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ நான் இப்போ நம்ம வந்து வளர்ந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளுக்கு ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வர போகிறாங்க. அந்த நாளையும் நான் வந்து மகிழ்ச்சியாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன். உங்களுடைய ஆதரவில் அது நிச்சயமாக நடக்கும். நான் இப்போ கேட்குறதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். நம்ம சேனலை பார்த்து யாராவது நீங்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, நான் பயனடைஞ்சிருக்கிறேன், எனக்கு நல்லது நடந்திருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்காக ஒரு ஒரு நிமிடம் செலவு செய்து வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்காக டைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம உடைஞ்சு போயிருக்கிற நேரத்தில் நமக்கு பிடித்தவர்கள், நமக்கு பிரியமானவர்கள் நமக்கு தோள் கொடுக்கும் பொழுது அதை விட ஒரு பெரிய தைரியம் வேற எதுவுமே கிடையவே கிடையாது. சரி, நாளைக்கு வரக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாப விமோச்சன, பாப மோச்சன ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுது. என்ன அந்த சிறப்பான பெயர்? ஏன்னா ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. மாதத்துல இரண்டு ஏகாதசி வரும், வருடத்துல இருபத்தி நாலு முதல் இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும்.
ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது விரதங்களிலேயே மிகவும் கடினமான ஒரு விரதம். மூன்று நாட்கள் அதை வந்து நம்ம இருக்கணும். ஏகாதசிக்கு முதல் நாள், அதுக்கப்புறம் ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி என்று தான் நம்ம விரதத்தை முடிக்கணும். இந்த துவாதசி அன்னைக்கும் நம்ம பகலில் உறங்கக்கூடாது, துவாதசி அன்னைக்கு இரவு தான் உறங்கணும். ஸோ அது வந்து ரொம்ப கடினமான விரதம் தான். பட் யார் ஒருத்தவங்க அதை வந்து ரெகுலராக கடைபிடிக்கிறாங்களோ அவங்க வந்து பல கோடி நன்மைகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள், அதாவது நாளைக்கு வரக்கூடிய பாப விமோச்சன ஏகாதசி அன்றைய தினம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும். நமக்கு வாழ்க்கையில நல்லொழுக்கம் அப்படிங்கிறது வரும். பெருமாளை நம்ம வழிபாடு செய்தோமேயானால் நிச்சயமாக அது நமக்கு வரும். நாளைக்கு மட்டுமாவது நீங்க விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் விரதம் இருக்க முடியாதவர்கள், நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் விரதம்லாம் இருக்க முடியாது, ஏதாவது ஒரு எளிய வழிபாடு இருந்தால் நாங்கள் செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் நம்ம உச்சரிக்க போகிறது திருப்பதி வெங்கடேச பெருமாளோட மூல மந்திரம். மிக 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 சக்தி வாய்ந்தது இது. இது வந்து மூல மந்திரம் அப்படிங்கிறதால இதை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கும் பொழுதுதான் நமக்கு அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். உலகத்திலேயே மிக பணக்கார கோவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்பதி பெருமாள் கோவில் தான். நம்ம நினச்சா அங்கே போக முடியாது, பெருமாள் நம்மளை அழைத்தால் மட்டுமே அங்கே போக முடியும் அப்படிங்கிறத ஒரு வழக்கும் உள்ளது. ஸோ அந்த பெருமாள் கிட்ட நம்ம வேண்டிக்கும் பொழுது திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும், நம்ம வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாளை பெருமாளுக்கு இந்த உரிய இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றாக வரும். இந்த நேரத்தில், இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை முழு நம்பிக்கையோட நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. எல்லார் வீட்லேயுமே பெருமாளோட படம் இருக்கும். நீங்கள் காலையில் அபிஜித் நட்சத்திர நேரம் பிரம்ம முகூர்த்தத்திலே நான் குளிச்சிடுவேன், நான் அந்த நேரத்திலே இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லாவிட்டாலும் நாளை முழுவதும் ஏகாதசி திதியும் இருக்குது, நமக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்குது. ஸோ நீங்கள் நாளைக்கு எப்போ வேணாலும் செய்யலாம். நாங்கள் வேலைக்கு போகிறேன், மாலை ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு தான் வருவேன், அந்த நேரத்தில் நான் இதை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இதற்கு தேவையானது நூற்றி எட்டு துளசி இலைகள். இது மட்டும் இருந்தாலே போதும். பெருமாள் படத்திற்கு முன்பு அமர்ந்து ரெண்டே ரெண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றி வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை நீங்கள் துளசி இலைகளால் அர்ச்சனை செய்யுங்க. ஒவ்வொரு முறை மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுதும் ஒரு துளசியை எடுத்து பெருமாளோட பாதத்தில் சமர்ப்பணம் செய்யுங்க. நீங்கள் நெய்வேத்தியமாக பழம் வைக்கலாம், பால் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், பானகம் வைக்கலாம். அது நம்மளோட விருப்பம், உங்களுடைய சௌகரியம். நீங்கள் வந்து அதை முடிவு பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு காஞ்ச திராட்சை கற்கண்டு வச்சாலே போதுமானது. இப்போ வாங்க அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
நாம உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம், அதாவது மூல மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் குறைச்செல்லாம் வந்து நீங்கள் உச்சரிக்காதீங்க. கொஞ்சம் நேரம் எடுத்து நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரிங்க. இந்த ஒரு விஷயத்தை ஒரு சிறப்பான நாளில் நம்ம செய்யும்போது அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் சுமையை தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எந்த வகையிலாவது பிறக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்க முயற்சி செஞ்சு பார்க்கலாம். யாரெல்லாம் இதை செய்யலாம்? ஆண்கள் பெண்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். நாளைக்கு ஏகாதசி திருவோணம், இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் அன்னைக்கு நாளைக்கு முழுவதும் நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே போல் மாதவிடாய் இருக்குது, ஐந்து நாள் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா தான் நீங்கள் இதை உச்சரிக்கலாம். அதே போல் பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இதை நீங்கள் வந்து உச்சரிக்க வேண்டாம். நீங்கள் சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாளைக்கு காலையில் தலை குளிச்சுட்டு நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரம் வழிபாடும் செய்யலாம். இதையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இப்போ திருவோணம் ஏகாதசி எவ்வளோ நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த ஏகாதசி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கா கேட்டிங்கன்னா, நாளைக்கு காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஐந்து ஐந்து மணிக்கு ஆரம்பித்து புதன்கிழமை காலை மூன்று நாற்பத்தைந்து மணி வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கு அஞ்சு மணிலேருந்து இரவு எந்த நேரமும் ஏகாதசி திதி இருக்குது. அடுத்து நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், இது வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை அதிகாலை நாலு இருபத்தாறு மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் புதன்கிழமை அதிகாலை மூன்று நாற்பத்தொம்போது மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த நாளை அனைவரும் நல்லாவே பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவை உங்களால் முடிஞ்ச வரை அனைவருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு லெவல் இருக்குது. ஸ்டார் லெவலில் இருக்கிறோம், அப்புறம் டைமண்ட் லெவல்லையும் மெம்பர்ஷிப் இருக்குது. உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.